சேனலில் கேட்கலாம். I love blue. அக்கா போடாதீங்கக்கா, ப்ளூ லவ்வர் அக்கா போடாதீங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க ப்ளூ கலரை. உடம்பு சரியில்லை, பாய். ஓகே சிஸ்டர், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சுகுணாராம் சிஸ்டர், அனுப்பிரியா சிஸ்டர் லைவுக்கு வந்தாங்களா? பார்த்தீங்களா? பேசுனீங்களா? பொங்கல் வாழ்த்துக்கள் சுகுணாராம் சிஸ்டர். அவங்கள்ட்ட பேசவே இல்லை காலையிலேருந்து, சாரி. இப்போ தான் லேட்டாக விஷ் பண்ணுறேன். பாப்புக்குட்டி என்ன பண்ணுறாங்க அக்கா? புதுசாக சேனலுக்குள்ளே வரவங்களாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட கண்டென்ட் வந்து வெயிட் லாஸ் வெயிட் கெயின் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாகவே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது வர அது பற்றி பேசுகிறது இல்லை, இப்போது வர அது பற்றி பேசுகிறது இல்லை. பிளேயிங் எதை பற்றி அக்கா? எனக்கு புரியலையே. ஜெனிஃபர் அக்கா என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலக்கா. எதை பற்றி அக்கா பேசுகிறது இல்லை? பிரியாணி பற்றி அக்கா? பிளேயிங்கா? சூப்பர். பாப்பு குட்டியை தான் பார்க்கணும் போல இருக்கு. நாங்கள் அப்புறமா வீடியோக்கு. வெயிட் லாஸ் வெயிட் கெயின் அக்கா யாருமே டவுட் கேட்க மாட்டேங்கிறாங்கக்கா. லைவ் வரும்போதெல்லாம் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன், யாருக்காவது வெயிட் லாஸ் பண்ணணும் வெயிட் கெயின் பண்ணணுன்ட்டு. பட் எல்லாருமே வெயிட் லாஸ் வெயிட் கெயினில் வந்து யாருமே இன்ட்ரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்குறாங்க ஒரு 4-5 பேர் அவ்வளோதான். மற்றபடி பேசுகிற எல்லாருமே ஜாலியாக ஃபன்னாக அப்படி தாங்க பேசிட்டு அப்படி தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில கஸ்டமர் மட்டும் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, என் சேனலோட நிலமை அப்படி போயிட்டுருக்குக்கா. உங்களுக்கே சிரிப்பாக வருதாக்கா? என்ன சொல்கிறதுனே தெரில. வெயிட் லாஸ் வெயிட் கெயின், அதுதான் வெயிட் கெயினை பற்றி வேணால் நம்ம சேனலில் ஒரே சாப்பிட்ற வீடியோவாக வரும்க்கா. அதை பார்த்து வேணால் சப்போர்ட் பண்ணட்டும்க்கா. திருப்பூர் ஹீரோ லைவ்ல இல்லைங்களா? ஓடிட்டிங்களா? அடுத்தோம் ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சா? ஓகே, it's okay, தூங்குங்க போய், குட் நைட். நீங்களாவது ஏதாவது 2-3 weight gain weight loss tips கேளுங்கக்கா. எனக்கு அதுவாது கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும். ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். வாய் தான்க்கா வலிச்சு போகுது. நம்ம சேனலோட கண்டென்ட் கண்டென்ட் சொல்லி சொல்லி எனக்கு வாய் தான் வலிக்கும் உண்மையாகவே. பட் ஒருத்தர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
வந்துடுறாங்க.
வெயிட் அதிகம் போடணும். ஸ்ரீ விநாயகா மளிகை. எவ்வளோ வெயிட்டில் இருக்கீங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ணா. நல்லா ப்ரோட்டீன் உள்ள ஐட்டம் எடுத்துக்கோங்க. காலையிலையும் நைட்டும் நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து செவ்வாழை பழம் சாப்பிடுங்க அண்ணா, வெயிட் கெயின் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் என்கரேஜ்மெண்ட் நல்லா தான். I am growing அக்கா, thank you அக்கா. என் பையன் மெசேஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஓகே ஹாப்பின்ட்டு பல்ல காட்டுறான். என்கரேஜ்மெண்ட் நல்லா தான் இருக்குதா அக்கா? I am growing. கண்டிப்பாக நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கீங்க அக்கா. Super super, all the best. நீங்கள் நல்லாவே பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கீங்க, நீட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்குக்கா. சீக்கிரமாக நீங்கள் எல்லாத்துட்டையுமே ரீச் ஆயிடுவீங்க.
சரி.
கண்ணாடி போட்டிருக்கீங்களா? Super sister. அக்கா உங்களுக்கு பாயாசம் காட்டவாக்கா? இன்றைக்கி நம்ம சர்ச்சில் வச்ச பாயாசம் ஜிஜோமா கேட்குறாப்புல பாயாசம் ஊற்றி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
உள்ளேயே உட்காந்து சாப்பிட்றீங்க.
அதில் சேரில் உட்காந்துக்கிறியா? உட்கார்.
பாயசம் வச்சுக்கலாம்.
பிரதீப் பண்ணலாம். சவுண்டை கம்மி பண்ணு, டேடி தூங்கிட்டு இருக்கு. சவுண்டை கம்மி பண்ணு. இந்தா. ம், குடிச்சாலும் சரி, அள்ளி குடிச்சாலும் சரி. கொட்டி. சார் போயிட்டீங்களா? என் லைவ்ல யாருமே இல்லை புழுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரா புதுசாக இருக்கீங்களா நம்ம சேனலில்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹைலைட்ஸில் சேவ் பண்ணிக்கிறேன் பேசிட்டு. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா பைத்தியம் போல.